வணக்கம் அன்பர்களே. நூற்றி எட்டு நாட்கள் நூற்றி எட்டு பயிற்சி. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடியது ஆஞ்சநேயர் குறி சொல்லலாம். இந்த மந்திரம் தெரிஞ்சதுன்னா ஆஞ்சநேயருடைய குறி சொல்லலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா படையல் பெருசாக இல்லை, வெத்தலை பாக்கு, பழம், வாசனை திரவியங்கள் இருக்கணும். வாழைப்பழம் முக்கியமாக இருக்கணும். செவ்வாழை பழம் வச்சுக்கிங்க, ரொம்ப விசேஷமானது. சரிங்களா? இதுக்கு தனி அறை இருந்தால் நல்லது. ஆஞ்சநேயர் படம் ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறது நல்லது. இந்த மந்திரத்தை ஒரு நிலை மனதோட ஒரு நாளைக்கு ஆயிரத்தெட்டு தடவை சொல்லி பதினோரு நாள் உட்காந்திங்கன்னா உடம்புல இறங்கி குறி சொல்லுவார். மிக அற்புதமாக இருக்கணும், அற்புதமாக இருக்கும். கொஞ்சம் சில கட்டுப்பாடுகளோடு இருக்க வேண்டியது இருக்குது. சரிங்களா? சரி, மந்திரத்தை பார்க்கலாம். ஆஞ்சநேயா வாவா ஆஞ்சநேயா வாவா ஆங்கார அனுமந்தா வாவா ஓங்கார அனுமந்தா வாவா ரீங்கார அனுமந்தா வாவா சீக்கிரம் சீக்கிரம் ஓடிவா ஓடிவா. இதான் மந்திரம். மனதை ஒரு நிலையோடு பண்ணி கரெக்டாக பண்ணிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதிகாலை நேரத்தில் பண்ணுங்கள் அல்லது இரவு நேரத்தில் பண்ணுங்கள். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருந்து கடைபிடிச்சி பண்ணிங்கன்னா ஆஞ்சநேயருடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு மந்திரம் தான் இது. இதுக்கு எந்திரங்கள் எதுவுமே இல்லை, இந்த மந்திரமே போதுமானது. இந்த மந்திரத்தை முறையாக கரெக்ட் சரியாக சொல்லி உச்சரித்து வந்தீங்கன்னாவே இது ஒரு பூர்ண அருளை நீங்கள் பெறலாம். அவ்வளோ அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு இதுதான் ஆஞ்சநேயருடைய இதை நமக்கு சொல்லியிருக்கோம். அதுபோல் நிறைய வியூவர்ஸ் நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க, என்னோடய ஃபோன் நம்பர் கேட்டிருக்கீங்க. ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ஃபோன் பண்ணும்போது முடிஞ்சால் நான் எடுப்பேன். ஏன்னா எனக்கு இங்கேயும் நே நேர்லேயும் ஆட்கள் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களையும் சில விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அதுபோல் கமெண்ட்டில் ஒரு சிலர் வந்து இந்த நீ வா போங்கிறீங்க, கொஞ்சம் மரியாதையாக பேசினா பரவாயில்ல. சரிங்களா? மரியாதைத்தோடு பேசுங்க, நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு இது கமெண்ட்டில் வந்து இது கேட்டிருக்கீங்க, கருப்புக்கு படையல் வச்சு தான் ஆகணுமா? ஒரு தடவை வச்சுட்டாலும் கடைசி நாள் வச்சாலும் போதும், இடையில படையல் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு முட்டையை வச்சு அஷ்டகரமும் ப அந்த முட்டை மந்திரம் போட்டிருந்தோம், அது அஷ்டகரமும் பண்ண முடியுமான்னு கேட்டிருந்தீங்க. அஷ்டகரமும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. சரி, மீதி கேள்விக்கு நான் அப்புறம் பதில் சொல்லி வரேன். சரிங்களா? எனக்கு நேரம் இல்லை, கொஞ்சம் தியானம் மருந்து தியானம் பண்ணிகிட்ருக்கனால எனக்கு சரியான டைம் இல்லை. சரிங்களா? சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பைரவா சரணம்.